இந்திய துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தன்கர் உடல்நலக் குறைவு காரணமாக தனது பதவியை சமீபத்தில் ராஜினாமா செய்தார். அவரது பதவிக்காலம் 2027 முடிவடைய இருந்தது. துணை குடியரசுத் தலைவரிடம் காலியானதால் இந்திய அரசமைப்பு சட்டம் 68 படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதையடுத்து அப்பதவிக்கான தேர்தலில் தங்களது புதிய வேட்பாளர்களை தேர்வு செய்ய ஆளும் பாஜக கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் ஆலோசித்து வந்தது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவராக C. P. Radhakrishnan தேர்வு செய்யப்பட்டார். இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட sudarshan reddy களம் இறங்குவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யார் இவர்கள்? இவர்கள் பின்னணி குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய துணை ஜனாதிபதி தேர்தல் அடுத்த மாதம் செப்டம்பர் 9ஆம் தேதி நடக்கவுள்ளது. நமது நாட்டில் துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபாவையும் வழிநடத்துவார். இதனால் இந்த பதவி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எலக்டோரல் காலேஜ் முறையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படும். பதிவான வாக்குகளில் சரிபாதிக்கும் அதிகமான வாக்குகள் பெற்றால் வெற்றி பெற்றவராக அந்த வேட்பாளர் அறிவிக்கப்படுவார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள C. P. Radhakrishnan திருப்பூரில் பிறந்தவர். இளநிலை வணிக நிர்வாகம் பட்டத்தை பெற்றவர். மாணவராக இருந்த காலத்திலேயே RSS இணைந்து செயல்பட்டுள்ளார். 1996ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். 1998 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றார். C. P. ராதாகிருஷ்ணனின் வெற்றி தமிழ்நாட்டில் பாஜகவின் அரசியல் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாக கருதப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் ஜவுளித்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக பணியாற்றினார். பொதுத்துறை நிறுவனங்களுக்கான நாடாளுமன்ற குழு மற்றும் நிதிக்கான ஆலோசனை குழுவிலும் உறுப்பினராக இருந்துள்ளார். 1998 மக்களவைத் தேர்தலில் பாஜகவின் கோயம்புத்தூர் MP ஆனார். C. P. Radhakrishnan அப்போது பாஜகவில் வென்ற 3 எம்பிக்களில் இவரும் ஒருவர். கோவை தொகுதியில் மட்டும் 5 முறை போட்டியிட்டு 2 முறை வெற்றி பெற்றுள்ளார். 2004 2007 வரை தமிழக பாஜக தலைவராக பதவி வகித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 2024ஆம் ஆண்டு ஜூலை 31 முதல் மகாராஷ்டிரா ஆளுநராகவும் பதவி வகித்து வந்தார். துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இந்தியா கூட்டணி சார்பில் sudarshan reddy களம் இறங்குவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மிகச்சிறந்த முற்போக்கான சட்ட வல்லுநர்களில் ஒருவர் என இவர் கூறப்படுகிறார். இவர் கவுஹாத்தி ஐகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட்டுகளில் நீதிபதியாக நீண்ட வாழ்க்கை பயணத்தை கொண்டிருந்தார். ஆந்திராவில் பிறந்த sudarshan reddy 1988 முதல் 90 வரை ஆந்திர பிரதேச ஐகோர்ட்டில் அரசு வக்கீலாக பணியாற்றினார். பின்பு ஆந்திர பிரதேச ஐகோர்ட்டின் நிரந்தர நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். 2005ஆம் ஆண்டு கவுஹாத்தி ஐகோர்ட்டின் தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். 2007ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு பணி உயர்த்தப்பட்டார். பின்பு 2011ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். பிரதமர் modi கூட்டணி கட்சி உறுப்பினர்களிடையே C. P. Radhakrishnan பண்பானவர், பணிவானவர், எந்த சர்ச்சைக்கும் ஆளாகாதவர், அவர் ஊழல் கரைபடியாதவர், எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார், அனைத்து கட்சியினரும் ஒருமனதாக அவரை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் 2 வேட்பாளர்களும் தென் மாநிலங்களை சார்ந்தவர்கள். இப்போது இரு அவைகளிலும் மொத்தம் 781 எம்பிக்கள் உள்ளனர். வெற்றி வேட்பாளர்களுக்கு 391 வாக்குகள் தேவை. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நியமன எம்பிக்கள் உட்பட 422 எம்பிக்களின் பலம் உள்ளதால் அக்கூட்டணி வேட்பாளரே வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவராக C. P. Radhakrishnan தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பதவியை வகிக்கும் இரண்டாவது தமிழராக இவர் இருப்பார்.